இப்போ பாரியூரில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம கோ கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதிக்கு பக்கத்துக்கு நம்ம ஆட்கள் வந்துட்டுருக்காங்க. இது வாழைத்தோப்புக்குள்ளே இருக்குது, இதான் போகணும். வாங்க.
தண்ணி
கிணத்துல பரப்ப தண்ணி தான் சாக்கடை மாதிரி இருக்காங்க.
அதான் தண்ணி பாருங்க சொன்னாங்க.
இங்கேருந்து எனர்ஜி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த இடத்துல தான்.
அந்த இடத்துல இங்கே அந்த தாண்டி அங்கிருந்தீங்க வந்து இந்த இடத்துல வந்து தெரியுதா?
இங்கே நல்லா இருக்குது. கீழே போச்சு,
அந்த ஆள் நின்று பாருங்க.
ம் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கரெக்டாக அந்த கிராஸ் ஆகும்.
அந்த கல்லுக்கு வந்து என்ன
அற்புதமாக இருக்கு. பரவாயில்ல,
கல்லை தாண்டோன்னே வந்து ஃபீல் ஆகும்.
இல்லை, கல்லுக்குள்ளே லைட்டாக.
சூப்பராக இருக்கு.
ஆனால் இந்த ஜீவசமாதி அந்த தோப்புக்குள்ளே, வாழைமர தோப்புக்குள்ளே சென்ட்ரலில் கோயில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் மட்டும்தான் இருக்க மாதிரி தெரியும். பக்கத்தில் ஒரு தோப்புக்குள்ளே ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே அந்த ஜீவசமாதியை போய் நீங்கள் பார்க்கலாம். இந்த சமாதிக்கு யாரும் மேக்ஸிமம் வர மாதிரி தெரியல. எல்லோரும் கோயிலுக்கு வந்துட்டு கோயிலோடு போயிடுறாங்க. ஆன்மீக நண்பர்கள் வந்தீங்கன்னா கோயிலையும் பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இந்த எனர்ஜி உள்ள, நல்ல எனர்ஜி உள்ள, நல்ல வைப்ரேஷன் உள்ள இந்த சமாதியும் பார்த்துட்டு போகலாம். நீங்கள் கோயிலை மெடிடேஷன் பண்ணுறத விட அங்கே உட்காந்து இருக்கிறத விட நீங்கள் இங்கே இந்த சமாதி பக்கத்தில் உட்காந்துருந்தீங்கன்னா இன்னும் நல்ல மன நிம்மதி, எனர்ஜி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக நண்பர்கள் இங்கே வரவங்க இதையும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சமாதி கிட்ட வந்துட்டோம். சமாதி ஒன்றும் பெருசாக இல்லை, சின்ன ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி. பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன ரூம் தான், பெருசாக யாரும் டெவலப் பண்ணல. சின்ன ஒரே ஒரு ரூம், நல்லா மோட்டார் ரூம் மாதிரி சின்னதாக தோட்டத்துக்கு நடுவில்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.